Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பாலிட்டி ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் வரைவு குழு பற்றி இதுவரை என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்திய அரசியலமைப்புங்கிற டாபிக் என்னென்ன லெசனில் கவர் ஆகுதுங்கிற பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் குடிமையிலிருந்து செகண்ட் லெசன் சமத்துவம் பெறுதல். சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம்லேருந்து செகண்ட் லெசன் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அடுத்து செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம்லேருந்து ஃபஸ்ட்டு லெசன். எயித்து குடிமையில் உள்ள தேர்ட் லெசன் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். அடுத்து டென்த்து குடிமையில் உள்ள ஃபஸ்ட் லெசன் இந்திய அரசியலமைப்பு. அடுத்து லெவன்த்தில் உள்ள தேர்ட் லெசன், இதில் முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக டுவெல்த்து பாலிட்டிலேருந்து ஃபஸ்ட் லெசன் இதுலேருந்து கவர் ஆகும். சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நிறையா கொஸ்டின்கள் கேட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த டாப்பிக்கில் உள்ள கொஸ்டின் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அவைக்குழுவை தலைமையேற்றவர் யார்? Answer P. Pattabhi Sitaramayya. Next question, இந்திய அரசியலமைப்பில் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1946ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஜனவரி 26, 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், 9 டிசம்பர் 1946இல் நடைபெற்ற அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் யார் தலைமையில் நடந்தது? Answer doctor Sachidananda Sinha. Next question, இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர்? Answer doctor B R. Ambedkar. Next question, பின்வருவனவற்றுள் பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள் படுகொலை ஜனவரி 30, 1948, இது சரி. குடியரசு தினம் ஜனவரி 26, 1950, இதுவும் சரி. சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, 1947, இதுவும் சரி. தேசிய கீதத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளுதல் ஜனவரி 23, 1950, இது தவறு. தேசிய கீதத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட நாள் ஜனவரி 24, 1950. பொருந்தாதது ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபையை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்தை முதன் முதலில் கூறியவர்?
Answer M N. Roy. Next question, சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாட்டோடு தொடர்புடையவர்? Answer A V. Dicey. Next question, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்நாளில் குறிக்கோள்கள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது? ஆன்சர் ஜனவரி 22, 1947. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்களாட்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். 1 நேரடி மக்களாட்சி, 2 மறைமுக மக்களாட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் சிந்தனையாளர்களில் எவர் ஒருவர் இந்திய அரசியலமைப்பை அதீத கூட்டாட்சி தன்மையுடையது என கூறியுள்ளார்? Answer Paul Appleby. Next question, பின்வரும் நபர்களில் எவர் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக முதல் கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்? Answer Sachidananda Sinha. Next question, தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை? ஆன்சர் மக்களாட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டித ஜவஹர்லால் நேருவின் அமைதிக்கான 5 அம்ச கொள்கை? ஆன்சர் பஞ்சசீலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூட்டாட்சி என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மொழியிலிருந்து மக்களாட்சியை குறிக்கும் டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? ஆன்சர் கிரேக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வாக்கியத்தை கவனிக்கவும். கீழே குறிப்பிட்டுள்ள வாக்கியங்களில் எது எவை சரியானவை? 1. மகாத்மா காந்தி இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர் அல்லர். 2. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் டிசம்பர் 11, 1946 தேர்ந்தெடுக்கப்பட்டார். 3. அரசியல் நிர்ணய சபை கேபினட் மிஷன் தீர்மானத்தால் உருவாக்கப்பட்டது. 4. தேசிய கொடியை மட்டும் அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது, தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரியான விடை 1, 2, 3 சரி, 4 தவறு. நான்காவது, தேசிய கொடியை மட்டும் அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க, தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரெண்டையுமே ஏற்றிருப்பாங்க. தேசிய கொடியை அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜூலை 22, 1947.
தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி 24, 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு. 1. இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. 2. இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா இயல்புடையது. 3. இந்திய அரசியலமைப்பு மதசார்பற்ற நாட்டினை ஏற்படுத்தியுள்ளது. 4. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறை அரசுக்கு எதிரானது. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 மட்டும் சரி. நான்காவது, இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறை அரசுக்கு எதிரானதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறை அரசுக்கு எதிரானது அல்ல. அதாவது கூட்டாட்சி இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு கூட்டாட்சிக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இந்திய அரசாங்க சட்டம் 1935. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தினை பிரபலப்படுத்தியவர்? Answer A.V. Dicey. Next question, ஜனநாயகம் உருவாகிய இடமானது? Answer Greece. Next question, எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியது? ஆன்சர் இந்திய அரசாங்க சட்டம் 1935. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டங்களின் உயிர் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1748. சட்டங்களின் உயிர் என்ற நூலை எழுதியவர் மாண்டஸ்கியூ. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் கேபினட் மிஷன் திட்டம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? ஆப்ஷன் ஏ, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் 9, 1946ஆம் ஆண்டு. இது சரி. ஆப்ஷன் பி, நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கொண்டு வந்தது நவம்பர் 13, 1946. இது தவறு. டிசம்பர் 13, 1946இல் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். குறிக்கோள் தீர்மானம் ஜனவரி 22, 1947ஆம் ஆண்டு அரசியலமைப்பு சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ஆப்ஷன் சி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இறுதிக் கூட்டம் ஜனவரி 24, 1950ஆம் ஆண்டு. இது சரி. ஆப்ஷன் டி அரசியலமைப்பு நிர்ணய சபை தேசிய கொடியை ஏற்றுக்கொண்ட நாள் ஜூலை 22, 1947ஆம் ஆண்டு. தவறான விடை ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் இணைகளில் எது சரியானது அல்ல அல்லது எது தவறானது? ஆப்ஷன் ஏ கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உயரிய தன்மை. இது தவறு. கூட்டாட்சிங்கிறது மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இரண்டும் சேர்ந்தது தான். ஆப்ஷன் பி எழுதப்பட்ட அரசியலமைப்பு நூல் வடிவில் எழுதப்பட்டவையாக இருக்கின்றன.
விதிமுறைகள்
இது சரி. ஆப்ஷன் சி நாடாளுமன்ற முறை அரசாங்கம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை. இது சரி. ஆப்ஷன் டி சமத்துவ உரிமை அடிப்படை உரிமையில் வரும். தவறானது ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பை உருவாக்க அரசியல் நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட காலம்? ஆன்சர் 1946 முதல் 49 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஹெரடோட்டஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாராளுமன்ற அரசாங்க முறையில் அமைச்சரவையின் உறுப்பினர்கள் யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள்? ஆன்சர் பாராளுமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புடையவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது அரசியலமைப்பு பேரவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் 1949ஆம் வருடம் நவம்பர் 26ஆம் நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் வருவனவற்றுள் எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் சிறப்புத்தன்மை? ஆன்சர் கூட்டு பொறுப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டங்களின் உயிர் என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் மாண்டெஸ்கியூ. எழுதிய வருடம் 1748ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆன்சர் ஜனவரி 26, 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 1 உட்பிரிவு 1 இவ்வாறு கூறுகிறது. ஆன்சர் இந்தியா எனும் பாரதம் மாநிலங்களை கொண்டதோர் ஒன்றியமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர்? Answer doctor Rajendra Prasad. Next question, 1946இல் ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் 3 பேர். இந்திய வெளியுறவு செயலாளர் பெத்திக் லாரன்ஸ், வர்த்தக வாரியத்தின் தலைவர் சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ், அடிமிரால்டின் முதல் பிரபு A.V. Alexander. Next question, அரசியல் அறிவியலை ஒரு கலைப்பாடமாக கருதியவர்கள்? Answer Maitland Auguste Comte. Next question, மக்கள் திட்டம் என்பதை உருவாக்கியவர்? Answer M N. Roy. Next question, இந்திய அரசியலமைப்பில் எத்தனை உறுப்பினர்கள் கையெழுத்திட்டார்கள்? ஆன்சர் 284 பேர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சட்டம் 6 கமிஷனர்களை கொண்ட வாரியம் இந்திய விவகாரங்களை கவனித்துக் கொள்ள அரசர் நியமனம் செய்யலாம் என கூறியது? ஆன்சர் பிட் இந்திய சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆன்சர் 1946ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராக இருந்தவர்? Answer doctor B R. Ambedkar. Next question, மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று கூறியவர் யார்? Answer Aristotle. Next question, இந்திய அரசியலமைப்பு தேசத்தின் மூளைக்கல் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer Granville Austin. Next question, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆன்சர் 1950 ஜனவரி 26. நெக்ஸ்ட் கொஸ்டின், நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாடு எது? Answer Switzerland. Next question, சட்டத்தின் ஆட்சி கோட்பாட்டினை முன்மொழிந்தவர் யார்? Answer A.V. Dicey. Next question, கீழ்கண்டவற்றுள் எது நவீன கால அரசு? ஆன்சர் மக்கள் நல அரசு தான் நவீன கால அரசுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டமானது பிற அரசமைப்பு சட்டங்களில் இருந்து சூறையாடி செய்யப்பட்டது என கூறியவர்?
Answer doctor B R. Ambedkar. Next question, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்? ஆன்சர் ஜனவரி 26, 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer doctor B R. Ambedkar. Next question, மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர்? ஆன்சர் ஹெரடோட்டஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாராளுமன்ற முறை நிர்வாகிக்கு கொடுங்கோலாட்சி அளிப்பதற்கு வாய்ப்புகளை வழங்குகிறது
என்று கூறியவர்?
Answer H J. Laski. Next question, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அரசியலமைப்பு சபையின் முக்கிய குழுக்கள் பற்றி பார்க்கலாம். வரைவு குழு BR. Ambedkar, மத்திய அரசியலமைப்பு குழு ஜவஹர்லால் நேரு, மாகாண அரசியலமைப்பு குழு வல்லபாய் பட்டேல், அடிப்படை உரிமைகள், சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் விலக்கப்பட்ட பகுதிகள் பற்றிய ஆலோசனை குழு வல்லபாய் பட்டேல், தேசிய கொடி மற்றும் HOC குழு ராஜேந்திர பிரசாத், மாநில குழு மாநிலங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு ஜவஹர்லால் நேரு, அரசியலமைப்பு சபையின் செயல்பாட்டிற்கான குழு GV Mavalankar, மொழிக்குழுல மோத்துரி சத்யநாராயணா இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை? Answer Pattabhi Sitaramayya. Next question, பொருத்தமற்ற இணையை கண்டுபிடி. இந்திய அரசு செயலர் 1858, சரி. ஆப்ஷன் பி மாகாணங்களில் சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது 1892, இது தவறு. 1862 தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஆப்ஷன் சி மத்தியில் ஈரவை சட்டமன்றம் அமைப்பு 1919, இது சரி. ஆப்ஷன் டி மாகாண தன்னாட்சி அறிமுகம் 1935, இதுவும் சரி. தவறான விடை ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவர் யார்? Answer doctor B R. Ambedkar. Next question, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Answer November 26, 1949. Next question, கீழைத்தேய வல்லாட்சி என்பதன் கருத்தியல் என்ன? ஆன்சர் மாறாத சமூகம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட கால அளவு? ஆன்சர் 2 வருடங்கள் 11 மாதங்கள் 18 நாட்கள், கிட்டத்தட்ட 3 வருடங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? ஆன்சர் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா 17 நாட்கள் அல்லது 18 நாட்கள் கொடுத்துருப்பாங்க, ரெண்டுமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்படுவதல்ல, மாறாக அம்மன்றங்களுக்கான ஆதார மூலமாகும். 2. வரன்முறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்பதன் மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்தே முகிழ்த்தெழுகிறது. மேற்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? இரண்டுமே தவறுதான். சரியான விடை ஆப்ஷன் டி, 1 மற்றும் 2 சரியல்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு முதல் மற்றும் முதன்மையாக ஒரு சமூக ஆவணமாகும் என கூறியவர் யார்? Answer Granville Austin. Next question, இந்திய அரசியலமைப்பு பற்றி கீழ்கண்டவற்றுள் எது உண்மை? சரியான விடை நவம்பர் 26, 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி 26, 1950 சட்டமாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1951ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு அவை முழுமையான இறையாண்மை வாய்ந்தது என்று எந்த சட்டம் கூறியது? ஆன்சர் 1947ஆம் ஆண்டின் இந்திய சுதந்திர சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது இந்திய பாராளுமன்ற அரசாங்கத்தின் சிறப்பு அம்சம் இல்லை? ஆன்சர் அரசியல் பன்முகத்தன்மை பாராளுமன்ற அரசாங்கத்தின் சிறப்பு அம்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மூன்றுமே வரும்: பெரும்பான்மை ஆட்சி, கூட்டு பொறுப்பு, ரகசியம் பாதுகாத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றில் இந்திய திட்ட கமிஷனுக்கு எது சரியானவை? 1. இந்திய அரசியலமைப்புக்கு வரையறுக்கப்பட்டவை அல்ல. 2. உறுப்பினர்கள் மற்றும் உதவித் தலைவர் நிரந்தர ஊழியர்கள் அல்ல. 3. உறுப்பினர்களுக்கு குறைந்தளவு கல்வித்தரம் வேண்டியதில்லை. 4. உதவித் தலைவரை நியமிப்பது பிரதம மந்திரி. இது நாலுமே சரிதான். சரியான விடை ஆப்ஷன் சி, 1, 2, 3, 4 சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இந்த கொஸ்டினை தப்பாக கொடுத்துருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் டிசம்பர் 9, 1946. வரைவு குழு உருவாக்கப்பட்ட தேதி ஆகஸ்ட் 29, 1947. மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் மே 13, 1952. குடியரசு தினம் இதில் மாற்றிக்கோங்க, ஜனவரி 26, 1950. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. இது தப்பாக கொடுத்துருக்கறனால இக்கேள்வி மற்றும் விடை இறுதி முடிவிற்காக வல்லுநர் குழுவின் முன் சமர்ப்பிக்கப்பட உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை அச்சுறுத்துகிறது? ஆன்சர் வகுப்புவாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் யாது? ஆன்சர் இந்தியா மற்றும் பாரதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்துரு டேஸ் உறுப்பாகும். ஆன்சர் சட்டத்தின் ஆட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் எவருடன் இந்த மேற்கோள்களை தொடர்பு படுத்தலாம்? கல்வியறிவு பெறு அமைப்பாக ஒன்று திரள் கிளர்ந்தெழு. நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும். வாழ்க்கை என்பது உயரியதாக இருக்க வேண்டுமே தவிர நீளமானதாக அல்ல. இந்த கூற்றை கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer doctor Baba Saheb Ambedkar. Next question, கீழ் சொல்லப்பட்டுள்ளவற்றுள் இந்திய பாராளுமன்றத்தின் இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள்? ஆன்சர் அடிப்படை உரிமைகள், நீதி புலனாய்வு, கூட்டாட்சி, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இது நான்குமே சரிதான். சரியான விடை ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒற்றை ஆட்சி அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய கூறுகளை தன்னகத்தே கொண்ட ஒரு குவாசி கூட்டாட்சி முறை கொண்ட நாடாக இந்தியாவை நம் அரசியலமைப்பு உருவாக்கியுள்ளது என்று கூறியவர்? Answer K.M. Munshi. Next question, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer doctor Sachchidananda Sinha. Next question, இந்தியாவில் பாராளுமன்ற இடது கொள்கை குறிப்பிடுவது டேஸ். இது காலனித்துவத்திற்கு பிந்தைய சமூக பொருளாதார மற்றும் அரசியல் வடிவமைப்பின் சித்தாந்தம்.
ஆன்சர் திருத்தல்வாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது? ஆன்சர் 1946 கேபினட் பணிக்குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணப்படும் வாக்கியங்களை கருதுக. 1. கிரகண கோட்பாடு என்பது ஜனவரி 26, 1950க்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும். 2. அரசியல் சாசனம் வந்த பிறகு முன் உள்ள சட்டங்களின் மீது
ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ்
வந்துவிடுகின்றன. ஏனெனில் இது அரசியலமைப்பிற்கு ஒத்துப்போகாதது. 3. விதி 13 உட்பிரிவு 1 மற்றும் 13 உட்பிரிவு 2இன் கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்களாகும். மேலே காணப்படுபவையில் எவை சரியானவை? சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 சரி, 3 தவறு. விதி 13 உட்பிரிவு 1 அரசியலமைப்பு தொடங்குவதற்கு முன் உருவாக்கப்பட்ட சட்டங்களை பற்றி விவாதிக்கிறது. 13 உட்பிரிவு 2 அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகு உருவாக்கப்பட்ட சட்டங்களை பற்றி விவாதிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. முகப்புரையின் பதம் கூறியவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. அரசியல் ஜாதகம் KM Munshi, அரசியலமைப்பின் சாவி எர்னஸ்ட் பார்க்கர், அரசியலமைப்பின் ஆன்மா தாகூர்தாஸ் பார்கவ், வழக்கறிஞர்களின் சொர்க்கம் சர் ஐவர் ஜென்னிங். சரியான விடை ஆப்ஷன் சி 4 5 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது? ஆன்சர் ஆகஸ்ட் 15, 1947ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பட்டய சட்டம் இந்தியாவில் கல்வி மேம்பாட்டிற்காக ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 1 லட்சம் ஒதுக்க வழிவகுத்தது? ஆன்சர் பட்டய சட்டம் 1813ஆம் ஆண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், டிசம்பர் 9, 1946ஆம் ஆண்டு இந்திய அரசியல் அமைப்பை வரையறை செய்ய டேஸ் பணியை துவக்கியது. ஆன்சர் மறைமுகமாக தேர்வு செய்யப்பட்ட அரசமைப்பு அவை.
இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் வரைவு குழுவிலிருந்து இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள்லேருந்து 80 கொஸ்டினுக்கு மேலே நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்து வர வீடியோவில் எந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
இந்த வீடியோ பற்றி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.